அனைத்து அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாளைய தினம், அதாவது பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இடைநிலை ஆசிரியர் தேர்வில் தெரிவு செய்யப்பட்டுள்ள ஆசிரியர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு நடைபெற உள்ளது. பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய சார்பாக மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த நாள் வந்து வரப்போகுது. நீங்கள் விரும்பிய ஒரு பள்ளியை வந்து தேர்வு செய்ய போகிறீங்க. எல்லோருக்கும் நீங்கள் விரும்பிய பள்ளியை கிடைப்பதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர் மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு எங்கெங்கெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் என்னென்ன மாவட்டங்களில் எந்தெந்த பிளாக்ல எந்தெந்த ஸ்கூலில் வந்து வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிற விவரம் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய மாவட்டம் உங்களுடைய பிளாக்ல ஏதாவது வேக்கன்ட் இருந்தால் பார்த்து வைங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் பார்த்து வைங்க, இல்லை அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் முன்கூட்டியே வந்து நம்ம தெரிவு செஞ்சுட்டு போனோம்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் இப்போ நாளைய தினம், அதாவது ஃபோர்நூன் செஷனில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மிக கவனமாக இருக்கணும். இந்த இடத்துக்கு வந்து நம்ம முன்கூட்டியே போயிடணும். அவசர அவசரமாக போயிடாதீங்க. நம்ம வந்து ஏழு ஏழு டு எட்டு மணிக்குள்ளாரில் அந்த பிளேஸுக்கே வந்து நீங்கள் முன்கூட்டியே போயிடுங்க. நமக்கு ஏன்னா ஒவ்வொரு கலந்தாய்விலும் வெவ்வேறு விதமாக செய்வாங்க. முன்கூட்டியே நமக்கு வந்து நோட்டீஸ் போர்டெல்லாம் வந்து வெளியிலே ஒட்டியிருப்பாங்க. அதாவது நீங்கள் உங்களுக்கு ஆன்லைனுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்குது அப்படிங்கிற விவரங்களே தெரியப்படுத்தியிருப்பாங்க ஒரு சில டைமில். அதனால் நீங்கள் முன்கூட்டியே போனீங்கன்னா அங்கே வந்து நமக்கு வந்து நடைமுறைகள் தெரியும். உங்களுக்கு உரிய நேரமும் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே போல் நாளைக்கு ஃபோர்நூன் செஷன் வந்து கலந்தாய்வு நிறைவு பெற்றவுடன் கண்டிப்பாக ஃபீட்பேக் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. எந்தெந்த மாவட்டங்கள்லாம் காமிச்சாங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே அதில் வந்து ப்ரியாரிட்டி பிளாக் வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சாங்களா, இல்லை வேறு என்ன தகவல்கள்லாம் நமக்கு சொன்னாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உடனுக்குடன் கண்டிப்பாக நான் வந்து ஃபோர்நூன் செஷன் முடிஞ்ச உடனே அப்டேட் பண்ணுறேன் லஞ்ச் டைமில். அதே போல் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டும் புதிதாகலாம் எடுத்துகிட்டு போக வேணாம். ஏற்கனவே சிவி எப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்களோ அது மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். அங்கே வந்து கேட்டாலும் கேட்பாங்க. இப்போ அங்கே கேட்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான். இருந்தாலும் நம்ம வந்து அங்கே சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணுமோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடும். அது ஒரிஜினல் இருந்தாலும் சரி தான், ஜெராக்ஸ் இருந்தாலும் சரி தான், நீங்கள் அதை எடுத்துகிட்டு போனால் போதும். உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த உங்களுக்கு வந்து ஆளறி சான்று மட்டும் இரண்டு பிரதிகள் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு தான் அந்த படிவம் வந்து கட்டாயமாக எல்லாருக்குமே இருக்கணும். அது இருந்தால் தான் உங்களை வந்து பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொள்ள அலோவ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் நல்லபடியாக இந்த பணி நியமன கலந்தாய்வு வந்து கலந்துக்கணும். நீங்கள் விரும்பிய பள்ளியே எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லி தான் என்னுடைய விருப்பம். நிச்சயமாக அது வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எல்லாருமே நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் ஸ்கூல் சூஸ் பண்ணிட்டாலே போதுமானது. இப்போ அடுத்தது நமக்கு வந்து எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்போம் அப்படிங்கிறது ஏற்கனவே இப்போ டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக விரைந்து அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியராக பணியில் சேர இருக்கீங்க. அதே போல் இப்போல்லாம் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக நிறைய பேர் கேட்டாங்க. முதல்ல நம்ம வந்து பணியில் சேர்ந்த பிறகு என்ஓசி வாங்குகிறோம், சர்வீஸ் சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வேறு எதையும் யோசிக்காதீங்க. நல்லபடியாக இந்த பணி நியமன கலந்தாய்வில் வந்து கலந்து கொண்டு நீங்கள் விரும்பிய பள்ளியை வந்து தேர்வு செய்யுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.